ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் தை மாதத்தோட இன்றைக்கி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடை நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து சுக்கிர ஓரை நேரத்தில் தான் வழிபாடு செஞ்சுட்டு வரேன். இது வந்து இரண்டாம் வார வெள்ளிக்கிழமை வழிபாடு. காலையில் எழுந்து ஆஸ் யூஷுவல் வந்து நிலைவாசல் எல்லாம் வந்து கோலம்லாம் போட்டு விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். ஏற்றி முடிச்சுட்டு மதியம் சுக்கிர ஓரை நேரம் 1 to 2 தான் வழிபாடு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து ரெண்டாம் வாரம் பால் வழிபாடு தான் செஞ்சுருந்தேன். மகாலட்சுமி தாயாருடைய தீபம் வந்து ரெடி வைக்கிறதுக்காக ஒரு தட்டில் வந்து ஒரு சின்ன தாம்பூல தட்டில் பச்சரிசி, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், ஒரு 5 ரூபாய் நாணயம், மஞ்சள் தூள் இது எல்லாமே கலந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருடைய தீபத்தை வந்து அதில் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பூவால் அலங்காரம் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பால் வழிபாடு அப்படின்றதுக்காக செம்பு, சின்னதாக செம்பு இருந்தது. அந்த செம்பை ரெடி பண்ணிக்கிட்டு செம்பு நிறைய பால் ஊற்றிட்டு வெற்றிலையில் வந்து விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு அவங்களுக்கும் பூவால் அலங்காரம் செஞ்சு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்தை நல்லா வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து தாமரை மணி போட்டுட்டு இன்றைக்கி நெல்லிக்கனி தீபமும் ஏற்றிருந்தேன். நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறதுக்கு அழகாக வந்து கட் பண்ணிவிட்டு அகல் மாதிரி சின்னதாக வந்து கத்தியோட கூர்மையான நுனியில் வந்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் அகல் மாதிரி வரும். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பால் திரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பால் திரியை வந்து ரெடி பண்ணி நெய்யில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வச்சு விட்டுட்டேன்.
இந்த திரி வச்சு
நெல்லிக்கனி தீபம் ஏற்றினிங்கன்னா நல்லா வந்து தீபம் அழகாக சுடர் விட்டு எரியுது, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாவும் இருக்குது. அதற்கு நெக்ஸ்ட் வந்து உப்பு தீபமும் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாருடைய தீபமும் ஏற்றிட்டு இன்றைக்கி தூப தீப ஆராதனையோட இரண்டாம் வார வெள்ளிக்கிழமை பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனையும் செஞ்சுருந்தேன். மகாலட்சுமி தாயாருடைய போற்றி சொல்லிவிட்டு 108 போற்றி படிச்சுட்டு இன்றைய நாள் வழிபாடை நல்லபடியாக முடித்தாச்சு. இந்த தை மாதத்தில் தான் செய்யணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நம்ம சுக்கிர ஓரை வழிபாடுன்றது எப்போ வேணாலும் நமக்கு எப்போ நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் நம்ம செஞ்சுக்கிடலாம். ஏன்னா வந்து காலையில் பிள்ளைங்களெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வேலைக்கெல்லாம் வந்து அனுப்ப வேண்டியதெல்லாம் வேலை இருக்கும் இல்லையா வீடுகளில். அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம அதற்கடுத்தது வந்து கொஞ்சம் வந்து அன்றைக்கி கண்டினியூவாக வந்து ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா 1 மணிக்கெல்லாம் 1 மணிக்கு மேலே நம்ம வந்து உட்காந்து செய்கிறதுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கிது நம்மளுக்கு. நல்ல நேரம் காலையில் வந்து வேலைங்களுக்கு போகிற வேலைங்கள்லாம் இருக்கிறதுனால காலையில் நேரத்தில் இந்த மாதிரி வந்து நிதானமாக செய்ய முடியாது, அவசர அவசரமாக செய்ய முடியும்.
இருக்குது.
அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி நிதானமாக வந்து செஞ்சுக்கிடலாம்.
அதே
வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் நேரம் இருக்குது. இரவு நேரம் 8 to 9 இரவு நேரமும் இருக்குது. அந்த நேரத்திலும் மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இன்றைய நாள் தை மாதத்தோட இரண்டாம் வெள்ளிக்கிழமை பூஜையை இப்படி தான் செஞ்சு முடிச்சிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.